Hi, welcome back to Times of Bobby. இன்றைக்கி நான் என்னோடய சேனலில் நான் nykaa லேருந்து ஒரு சில ப்ராடக்ட்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது என்னென்னன்றதை உங்கள்கிட்ட நான் காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. இதில் ஒரு சில ஃப்ரீ ப்ராடக்ட்லாம் வந்திருக்கு. ஸோ அது என்னன்றதை நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நான் வாங்கின ப்ராடக்ட்டு. ஆக்சுவலி பாக்ஸ் மட்டும் நல்லா பெருசாக இருக்குது. பட் அதுக்குள்ளே இருக்கிற ப்ராடக்ட் என்னவோ கொஞ்சம் கம்மி தான். ஸோ அது என்னென்னன்றதை நான் பார்க்குறேன். ஸ்டார்டிங்கில் வரும்போது ஃபுல்லாக இங்கே டேப் போட்டு இருக்கிறதுனால எனக்கு எங்கே ஓப்பன் பண்ணணும்னு தெரியல. பட் இதுலேயே போட்டிருக்கு ஓப்பன் ஃப்ரம் ஹேர்னு. பட் இதை கவனிக்காமல் எல்லா இடத்துலையுமே செல்லோ டேப் போட்டு கிழிச்சு வச்சுருந்தேன். சரி, ஓகே, வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? ரைட், ஓகே, ஓப்பன் பண்ணிட்டேன். ஆக்சுவலி இதில் தான் ப்ராடக்ட் இருக்குது. நான் இப்போவே காட்டிட்டேன்னா அந்த ஃப்ரீ ப்ராடக்ட் என்னன்றது இன்ட்ரெஸ்ட் போயிடும். ஸோ ஒன்று ஒன்றா நான் எடுத்து காட்டுறேன். நான் வாங்கிட்டு இருக்கிற ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ப்ராடக்ட் தான் வாங்கியிருந்தேன். அதுக்கு ஃப்ரீ கொடுத்தாங்க. பட் ஒரு ப்ராடக்ட்டுக்கு ஃப்ரீ கொடுத்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருந்தது. பட் நான் வாங்கியிருந்த இன்னும் ரெண்டு ப்ராடக்ட்டுக்கும் ஃப்ரீ கொடுத்தாங்க. பட் அது பார்த்த உடனே ஒரு ஷாக் ஆகிடுச்சு. கொடுத்துருக்காங்க, பட் அது லாஸ்ட்டில் காட்டுறேன். ஓகே, நான் ஃபஸ்ட்டு காட்டுற ப்ராடக்ட் என்ன அப்படின்னா இதுதான் கார்னியரோடைய ஸ்கின் நேச்சுரல். ஓகே, கார்னியரோடைய ஸ்கின் நேச்சுரல் இதுதான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோடைய ரேட் என்னென்னா ஆக்சுவலாக nykaa ல வந்து ஆஃபர் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அப்போ தான் நான் வாங்கியிருந்தேன். ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி தான் இது வந்து இறங்குச்சு. ஸோ இதோடைய ப்ரைஸ் வந்து ஒன் எயிட்டி நைன். ஓகே, இதோட ப்ரைஸ் வந்து தெரியுதா பாருங்கள், one eighty nine. Okay, one eighty nine. But இது nykaa ல எவ்வளோ விலை அப்படின்னீங்கன்னா இதோட விலை வந்து ஒன் எயிட்டி நைன் சொன்னேன் இல்லையா, இதோட விலை வந்து ஒன் எயிட்டி நைன். பட் nykaa ல ஒன் செவன்ட்டிக்கு கொடுத்தாங்க இது. ஓகே, nykaa ல இது ஒன் செவன்ட்டிக்கு கொடுத்தாங்க. பட் இது ரொம்ப நல்லா இருக்குதுங்க. கார்னியருடைய இந்த bright complete vitamin C. Okay, vitamin C இது ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ஜஸ்ட் அந்த நம்ம ப்ரைமர் போடுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி இது போய் நல்ல மேக்கப் முன்னாடி இது போட்டோம்னா நல்லா செட் ஆகிடுது. ஸோ இதுக்கு மேலே நம்ம மேக்கப் போட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ லாங் லாஸ்டிங்காகவும் இருக்குது. ஸோ இதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் இது ரொம்ப நல்லா இருக்குது, நம்பி வாங்கலாம். பட் இதோட விலை வந்து நான் சொல்லிட்டேன் already one eighty nine. But nykaa ல ஆஃபர் போக எனக்கு கிடச்சது வந்து ஒன் செவன்ட்டி. ஓகே, இது ஃபஸ்ட் ப்ராடக்ட். செகண்ட் ஒன் காட்டுறேன்.
மூணே மூணு தாங்க நான் ஆர்டர் பண்ணேன். மூணே மூணுக்கு இவ்வளோ பெரிய பாக்ஸ் கிடச்சிருக்கு. இவ்வளோ பெரிய பாக்ஸில் இன்னும் நான் நிறைய ஆர்டர் பண்ண மாதிரி எனக்கே ஃபீல் ஆயிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட் போவோம். நெக்ஸ்ட் வந்து சன்ஸ்க்ரீன். ஓகே, இது கிளார் அடிக்குது. ரைட், சன்ஸ்க்ரீன் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து ஃபாக்ஸ் ஸ்டைல். நான் இன்னும் ஓப்பன் பண்ணல. ஆல்ரெடி இது ரெண்டாவது ப்ராடக்ட். இது ஆக்சுவலாக செகண்ட் டைம் வாங்கியிருக்கேன். ஏற்கனவே ஒரு முறை வாங்கியிருந்தேன். சூப்பராக ஒர்க் ஆகுது என்னுடைய ஸ்கின்னுக்கு. அதாவது நம்ம பிளாக்காக நம்ம ஸ்கின் டோன், என்னோட ஸ்கின் டோனுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய நான் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் யூஸ் பண்ணும்போது வெள்ளையாக என்னவோ பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்கும். அது இன்னும் என் ஸ்கின்னை வந்து ரொம்ப டார்க்காக காட்டும். பட் இது வந்து சூப்பராக இருக்குது. ஒயிட் காஸ்ட் எத் ஒயிட் காஸ்ட் எதுவுமே கிடையாது. ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ஒரு மேட்டிஃபை சன்ஸ்க்ரீன். இது இது வந்து ஃபுல் கவரேஜுங்க. நம்ம ஃபேஸ்க்கு நல்ல ஒரு ஃபுல் கவரேஜ் தருது. தெரியுதுங்களா? ஓகே, மேட்டிஃபைங் சன்ஸ்க்ரீன் தான் இது. ரொம்ப நல்லா இருக்குது. Normal to oily skin, niacinamide and pro vitamins B five and vitamin E இருக்குது. ஓகே, இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இதில் S P F seventy and P A plus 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 plus. Okay, நாலு ப்ளஸ் இருக்குது. ஓகே, இது என் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஆல்ரெடி ஒன்று யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது இன்னும் காலி ஆகலை. ஸோ அதுக்கு முன்னாடி இதை ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது இன்னும் நான் ஓப்பன் பண்ணலை. ஓகேங்களா? ஸோ இது செகண்ட் ப்ராடக்ட். ஆ இது ரேட்டு சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலி இதோட ரேட் பார்த்தீங்கன்னா, ஓகே, இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ். இதோட ரேட் வந்து தெரியுதா? தெரியல. இதோட ரேட் வந்து ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ். பட் nykaa வில் என்னோட எனக்கு கிடச்சது வந்து nykaa ஆஃபர் போக எனக்கு கிடச்சது வந்து ஃபோர் ஃபிஃப்டி எயிட். ஓகே, இந்த குட்டியாக இருக்குது, உங்களுக்கு தெரியாது காட்டினாலும். Four fifty eight. Okay, நானூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாய். ஸோ ஆஃபரில் எனக்கு கிடச்சது. இதில் ஒரிஜினல் ரேட் வந்து ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு, எனக்கு கிடச்சது வந்து நானூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய். ஓகே, எனக்கு ஒரு த்ரீ ஃபோர் மந்த் வரைக்கும் வருது. ரொம்பலாம் எடுக்க மாட்டேன், லைட்டாக தான் எடுப்பேன். பட் நல்லாயிருக்கு. Okay, next third product. Third product பார்த்தீங்கன்னா இன்சைட்டோடைய லிப் லைனர். ஓகேங்களா, இந்த இன்சைட்டோடைய லிப் லைனர் தான் வாங்கியிருந்தேன். பட் இது சூப்பராக இருக்குது, சூப்பராக ஒர்க் ஆகுது. என்னுடைய டார்க் லிப்ஸ் உள்ளவங்களுக்குலாம் இந்த ஷேடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பட் காட்டுறேன், திறந்து காட்டுறேன் பாருங்கள். என்னோடய டார்க் லிப்ஸ் உள்ளவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நம்பி யூஸ் பண்ணுங்க. ஓகே, இது எடுக்கவே வர மாட்டேங்குது. ஓகே, இதுதான் இங்கே தான் இது ஸ்கெட்ச் மாதிரி இருக்குது, தெரியுதா? ஸ்கெட்ச் மாதிரி இருக்குது. பட் இது யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குது. என்னுடைய ஸ்கின் டோனுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. இவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. லைன் போட்டு பாருங்கள். ஓகே, ஸ்மூத்தாக இருக்குது. என்னுடைய டார்க் லிப்ஸ் உள்ளவங்களுக்கு இந்த இன்சைட்டோடைய இந்த லிப் லைனர் நல்லாயிருக்கு. இதோடைய ஷேடு வந்து Cool drip eighteen. Okay, cool drip eighteen. Okay, இதோடைய விலை பார்த்தீங்கன்னா இதில் எம்ஆர்பி போட்டிருக்கிறது எயிட்டி ருபீஸ். ஓகே, இது வந்து எயிட்டி ருபீஸ். பட் nykaa எனக்கு கிடச்சது வந்து nykaa இன்சைட்டோடைய ப்ராடக்ட் வந்து எவ்வளோ கிடச்சிருக்கு, செவன்ட்டி டூ. ஓகே, nykaa எனக்கு செவன்ட்டி டூ ருபீஸ்க்கு. ஸோ இதெல்லாம் சேர்த்து டோட்டலாக எனக்கு எப்படியோ ஒரு த்ரீ ப்ராடக்ட் மட்டும்தாங்க ஆச்சு. ஸோ இந்த த்ரீ ப்ராடக்ட் தான் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த மூணு ப்ராடக்ட் தாங்க வாங்கியிருந்தேன். சரியா? இந்த மூணு ப்ராடக்ட்டுக்கு இப்போ நான் ஃப்ரீ காட்ட போகிறேன். ஓகே, இதுதான் நான் வாங்கியிருக்கிற மூணே மூணு ப்ராடக்ட். இந்த மூணு ப்ராடக்ட்டுக்கு அவங்க என்னென்ன ஃப்ரீ கொடுத்துருக்காங்கன்னு நான் காட்டட்டுமா? ஒரு ஃப்ரீ வந்து பா உண்மையாலுமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. பட் இன்னும் ரெண்டு ரெண்டு ப்ராடக்ட்டுக்கு ஃப்ரீ கொடுத்தாங்க, அதை நான் காட்டுறேன் பாருங்கள். ஓகே, ஸோ
பாருங்க, இதுக்கு இது ஃப்ரீயா, இதுக்கு இது ஃப்ரீயா, இதுக்கு இது ஃப்ரீ.
இதுக்கு இது ஃப்ரீ. ஓகே, இது பார்த்த உடனே சரி பாக்ஸ் மட்டும்தான் பெருசாக இருக்கும்னு நினச்சேன். பட் ரொம்ப பார்த்த உடனே சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா இதுக்கு ஃப்ரீன்னு கொடுக்கும்போது கொஞ்சம் நல்லா கொடுத்தா நல்லா இருக்கும்ல, சரி பெரிய ப்ராடக்டாக கொடுத்தா நல்லா இருக்கும்ல. ஸோ இது கொடுத்தாங்க. இது வந்து மாய்ஸ்சரைசர். ஸோ ஃபாக்ஸ்டைலோடைய நரிஷிங் மாய்ஸ்சரைசர். இது சூப்பராக ஒர்க் ஆகுது. இது ஒரு முறை தான் யூஸ் பண்ணி பார்த்தேன், பட் ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, இதோட ரேட்டு பார்க்கலாம். ஓகே, இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூற்றி நாற்பத்தொன்பது ரூபாய். ஓகேங்களா, டூ ஃபார்ட்டி நைன். இது எனக்கு சரியாகவே தெரியல, டூ ஃபார்ட்டி நைன். பட் எனக்கு இது ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. குவான்டிட்டி காட்டுறேன் பாருங்கள், ஃபிஃப்டி எம்எல். ஓகே, இது வந்து ஃபிஃப்டி எம்எல், ரொம்ப நல்லாயிருக்கு. எவ்வளோ பெருசு பாருங்கள், என்னுடைய உள்ளங்கை சைஸு இவ்வளோ பெருசு. ஓகே, ஃபிஃப்டி எம்எல் மாய்ஸ்சரைசர். நான் இந்த சன்ஸ்க்ரீன் வாங்கினதுக்கு இது எனக்கு ஃப்ரீயாக வந்துச்சு. இதோட ரேட்டு வந்து இரநூற்றி எண் இரநூத்தி நாற்பத்தொம்போது ரூபா. ஸோ எனக்கு எவ்வளவு ஃப்ரீயில் எவ்வளவு பெனிஃபிட் பார்த்தீங்களா? சரி, ஃப்ரீனாலே லாஸ்ட்டில் நான் எதாவது சாதாரணமாக விட மாட்டேன். ஸோ இந்த ஃப்ரீ கிடச்சிருக்கு, இது ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சு. Okay, right, next one. ஆ காட்டக்கூடாது, அப்புறமா பார்த்துக்கலாம். இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுக்கு எனக்கு ஃப்ரீ கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அது என்ன தெரியுமா? இதுதாங்க. இது எதுக்கு கொடுத்தாங்கன்னு எனக்கே சத்தியமாக தெரியல. இது உள்ள நான் அழுத்தி அழுத்தி பார்த்தா கூட ஒன்றுமே தெரியல. பட் இது சீரம். இது ஒரு ட்ரையல் ட்ரையல் பேக்கு தான் கொடுத்துருக்காங்க. லாரியல்து. ஓகே, லாரியல்து. உள்ள ஒரு ரெண்டு சொட்டு கூட இருக்காது போல். நசுக்கி பார்த்தா கூட ஒன்றுமே தெரியல. ஸோ இது வந்து ஒரு ரெண்டு கொடுத்துருக்காங்க சீரம். ஓகேங்களா? உள்ள ஒன்றுமே இருக்கான்னு கூட தெரியல. இது எதுக்கு கொடுத்தாங்க தெரியல. பட் இது இது ஃப்ரீ. அண்ட் இது இன்னும் ஒன்று சாம்பிள் லாரியலுடைய ஹைட்ரா ஃபில்லிங் நைட் cream ஹேருக்கு ஹைட்ரா ஃபில்லிங் நைட் cream. இது கூட கொஞ்சம் அழுத்தி பார்த்தா ஓகே, கொஞ்சம் க்ரீமியாக இருக்குது உள்ளே. ஒரு முறை யூஸ் பண்ணுறதுக்கு இது ஓகேவாக இருக்குது. ஸோ இதுதாங்க இதை தாங்க நான் பார்த்த உடனே அப்படியே ஷாக்கானேன். பட் இது உள்ளே இருக்கான்னு கூட எனக்கு தெரியல, எதுக்கு கொடுத்தாங்கன்னு கூட தெரியல. பட் இது ஃப்ரீ. ஆனால் நான் ஆர்டர் பண்ணும்போது ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு சீரம் அண்டு பேக் அண்ட் இதோட சேர்த்து எனக்கு அந்த மூணு அந்த மாய்ஸ்சரைசர் இந்த மூணுமே லிஸ்ட்டில் வந்துச்சு. சரி, அதே போல் தான் இதுவும் இருக்கும் எப்படியும் நம்பியிருந்தேன். பட்டு இது மட்டும்தான் எனக்கு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுச்சு. ஓகே, it's okay, பரவாயில்ல. இதுதான் free product. ஓகே ரைட், இந்த மூணு ப்ராடக்ட் தான் நான் nykaa லேருந்து இன்றைக்கி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இதோடைய விலையை ஒரு ஒரிஜினல் ப்ரைஸ் என்னன்றதையும் நான் சொல்லிட்டேன், nykaa வோட ப்ரைஸ் என்னன்றதையும் நான் சொல்லிட்டேன். Okay okay thank you friends. Next வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.